சென்னையில் உள்ளவர்களுக்கு ஓட்டுநர் வேலை வாய்ப்பு பதிவு. ஈக்காட்டுத்தாங்கல் பகுதியில் பார்ட் டைமாக எஸ்யூவி வாகனம் ஓட்ட டிரைவர்கள் தேவை. சம்பளம் குறைந்தது 10,000 ரூபாய். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். வண்டலூர் பகுதியில் வீட்டோடு தங்கி வேலை செய்ய டிரைவர் தேவை. விருப்பமுள்ளவர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். தாம்பரம் பகுதியில் நன்கு அனுபவமுள்ள தங்கி வேலை செய்யும் டிரைவர்கள் தேவை. தங்குமிடம் மற்றும் உணவு இலவசம். சம்பளம் 20,000 ரூபாய். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். பட்டரவாக்கம் பகுதியில் அனுபவமுள்ள இனோவா கார் டிரைவர் தேவை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். கோபாலபுரத்தில் பணிபுரிய 40 வயதிற்கும் மேலுள்ள கார் டிரைவர் தேவை. நல்ல சம்பளம். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னையில் தங்கி தோஸ்த் மற்றும் ஃபீட் வாகனம் ஓட்ட டிரைவர்கள் தேவை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை அண்ணா நகர் பகுதியில் அனுபவம் உள்ள கார் டிரைவர் தேவை. சம்பளம் 35,000 ரூபாய். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னையில் 10 டிரைவர்கள் தேவை. வேலை நேரம் 12 மணி நேரம். சம்பளம் 28,000 ரூபாய். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு Top4 Drivers டிவியை பாருங்கள்.